Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, சனி வந்து 4ல் இருந்தால் நன்மைகள் செய்யுமா? அதாவது 4னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? லக்னத்துலேருந்து 4வது வீட்டில் இருந்தால் சுகஸ்தானம் வந்து நல்லா இருக்குமா? சுகஸ்தானம் வந்து இல்லை கெட்டு போயிடுமா? இல்லை சனி வந்து என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும்? சனினால் நன்மையா தீமையா அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சே பார்க்குறோம், சரிங்களா? சனி 4இல் இருந்தால் எப்படி நன்மைகள் தரும், எந்த விதத்தில் நன்மைகள் தரும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம அனைவருக்கும் ஜோதிடம்னு இலவச பதிவாக, இலவச ஜோதிட சேவையாக ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கு பதில் அளிச்சிட்டு இருக்கோம். அதற்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஒரு கேள்வியோட உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இது மூணுமே போட்டிங்கன்னா, ஒரு கேள்வி போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான பதில் அதுலேயே வரும். கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிலும் வரும், இல்லாட்டி உங்களுக்கு வீடியோ வரும், சரிங்களா? நம்மளோட நோக்கம் உங்களுக்கு தெரியும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், அது மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்குவோம். நம்மளோட பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பலன் கூறும் அளவிற்கு உங்களுக்கு ஜோதிட அறிவு மட்டுமில்லை, ஜோதிட அறிவு வந்து உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் சப்ஸ்கிரைபர் ஜோதிடம் தெரிஞ்சவங்க தான் இதை பார்த்துட்டு இருக்கீங்க. ஜோதிடம் தெரிஞ்சவங்க வந்து பலன் கூறும் அளவிற்கு நம்மளோட பதிவுகள் இருக்கும். அந்த பலன் கூறும் அளவிற்கு பதிவுகள் எப்படி இருக்கும்னா, அந்த ஜோதிட அறிவை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் ஜாதகத்தில் அப்படின்றது தான் நம்ம நோக்கம். நம்ம வீடியோவும் அதனோட நோக்கத்தில் தான் பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதெல்லாம் வந்து ஜோதிட புக்கிலும் இருக்கும், யூடியூப்லேயும் வரும். அதே பலன்கள் எல்லாருக்கும் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவங்கவுங்க சொந்த ஜாதகத்தில் தான் கஸ்டமைஸ்டு பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சொந்த ஜாதகம்னா உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை வச்சு அப்பளோட ஒரு கிளிப்பிங் வருது இல்லைங்களா, ஸ்க்ரீன்ஷாட், உங்களோட பிளானட் எங்கே இருக்குது, லக்னம் எங்கே இருக்குது, லக்னாதிபதி எங்கே இருக்குது, என்ன மாதிரி சுப கிரகங்களோட தொடர்பில் இருக்குது, அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் வந்து தசாபுத்தியாக வருது. இதில் கோச்சாரம் சம்மந்தப்படும் போது அதிகமாகவோ கொஞ்சம் குறைவாகவோ வருது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்ற ஒரு பதிவு ஒரு நேயருக்காக கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த சனி வந்து 4ல் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு, ஏன்னா அவருக்கு சனி தசை நடக்குது. அதனால் ஒரு உதாரண ஜாதகம் மூலமாகவே நம்ம இந்த பதிவில் விளக்கிடலாம். அவர் பேர் பார்த்தீங்கன்னா திரு ஜம்பு அவர்கள். அவரோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காரு, அவர் கமெண்ட் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காரு. அவரோட டேட் ஆஃப் பர்த்தை பார்த்தீங்கன்னா பார்த்துருவோமே. அவரோட டேட் ஆஃப் பர்த்து 17 மே 1968. அவரோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 57 வயது ஆகிறது. 8:41 மாலையில் பிறந்திருக்கிறார் மயிலாடுதுறையில். அவரோட பிளானட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கார். ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம். மகர ராசிக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சாலும் நல்லது வரலையேன்னு நம்ம பழைய பதிவில் போட்டிருக்கோம். நல்லது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக வரும்.
இவரோட இது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், 4ல் சனி இருக்குது. 4ல் சனி இருக்கிறது நல்லது தான். ஏன்னா வந்து 4ன்றது மீனம் வீடு, மீனத்தோட அதிபதி குரு, அது சிறப்பான வீடு தான். இவருக்கு என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி 27 டிகிரிலையும் ராகு 23 டிகிரிலையும் 4 டிகிரி இடைவெளியில் இணைஞ்சிருக்கு. அதாவது சனி ராகுனால நல்ல விதமாக கெட்டு போயிருக்கு. கெட்டு போனால் எப்படி பலன்கள் கிடைக்கும்? அதற்குரிய பலன்கள் தான் கிடைக்கும். அதை நம்ம பார்க்கலாம். 5ல் வந்து இவருக்கு சுக்கிரன் இருக்குது, அதாவது மேசத்தில். 6ல் வந்து சூரியன், செவ்வாய், புதன், இந்த 3 கிரகங்கள் 6ல் இருக்குது. 9ல் பார்த்தீங்கன்னா குரு இருக்குது, 10ல் வந்து கேது இருக்குது. சரிங்களா? இப்போது இவருக்கு நடக்கிற தசை வந்து சனி தசையில் சுக்கிர புக்தி, அதையும் அவரே கொடுத்துருக்காரு. அவரோட கேள்வி என்னன்னா, வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காரு, திருப்பி எப்போ வெளிநாடு போவேன், எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. ஹெல்த் ப்ராப்ளம் எப்போ வரும்? நம்ம பழைய பதிவுகளில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு ஒன்று வந்ததுனாவே அதுக்கு 6வது இடம் தொடர்பு இருக்கணும். ஏன்னா 6வது இடம் உங்களுக்கு தெரியுமா, லக்னத்துலேருந்து வம்பு வழக்கு, நோய், கடன், எதிரி, இதெல்லாம். ஸோ நோயின்றது 6வது இடத்துல வரதை விட்டு இவருக்கு 6வது அதிபதி புக்தி நடக்குது, அதாவது சுக்கிரனோட புக்தி நடக்குது தனுசு லக்னத்துக்கு. 5ல் இருந்தாலும் 6ல் இருக்கிற சூரியனால் அஸ்தங்கதமாயிருக்கு சுக்கிரன். அதனால் இவருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் வரும். ஆனால் அது சரியாகும். எப்படின்னு கேட்குறீங்களா? எப்படி சரியாகும்னு சொல்கிறீங்கன்னா, சுக்கிரனை வந்து, அதாவது 5ல் இருக்கிற சுக்கிரனை, அது 6வது அதிபதி 5ல் இருக்கிறாரு. அந்த சுக்கிரனை வந்து குரு வந்து சிம்மத்திலேருந்து, அதாவது 9வது வீட்டிலேருந்து அந்த மேசத்தில் இருக்க சுக்கிரனை பார்க்குறாரு. அதனால் 9வது இடத்துல இருக்கிற பிளானட் லக்னாதிபதியாக இருக்கிறத விட்டு அவருக்கு பிரச்சனை பெருசாக வராது. சுக்கிர புக்தியில் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து பெருசாக இருக்காரு, சரியாயிடும். பிரச்சனை கொடுக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ல் இருக்கிற சனி தான் தசை நடத்துது. சனிக்கு நெருக்கமாக 4 டிகிரியில் ராகு இருக்கிறதுனால அந்த ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அவர் கேட்ட ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, வெளிநாடுக்கு எப்போ திருப்பி போவான் அப்படின்னு கேட்டார். அவர் வெளிநாட்டிலே ரொம்ப நாளாக இருந்தார். ஏன்னா சனி தசைக்கு முன்னாடி இருந்த தசை பார்த்தீங்கன்னா குரு தசையாக இருந்திருக்கும். நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம பதிவுலேயே போட்டிருக்கோம். வெளிநாடு யோகம் எப்போ கிடைக்கும் உங்களுக்கு? 3, 9, 12வது வீடோட தொடர்பு இருந்தால் கிடைக்கும். 3ன்றது பிரயாணம், 9ன்றது நீண்ட தூர வெளிநாடு பிரயாணம் இல்லை வெளிமாநில பிரயாணம், 12ன்றது வீட்டை விட்டு வெளியில் போகிறது. அதாவது 3வது அதிபதி தசையோ 9வது அதிபதி தசையோ 12வது அதிபதி தசாபுத்தியோ நடந்தால் போகும். இல்லாட்டி 3ல் இருக்க பிளானட்டு, 9ல் இருக்க பிளானட்டு, 12ல் இருக்க பிளானட்டோட தசாபுத்தி நடந்தாலும் போவாங்க. கண்டினியூவாக இருப்பாங்கன்னா கண்டினியூவாக அந்த தசாபுத்தி அது தொடர்பில் இருந்திருந்தால் அவங்க தொடர்ந்து வெளிநாட்டிலே இருந்து செட்டில் ஆகிடுவாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குரு தசையில் இருந்திருப்பார், சனி தசையிலையும் கூட இருந்திருப்பார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு வந்து 9ல் இருக்கிறாரு. அதனால் 9 இருக்க குரு 3வது வீடையும் பார்க்குறாரு, லக்னத்தையும் பார்க்குறாரு. அதனால் வந்து இவர் வெளிநாட்டில் இருந்துட்டு திருப்பி வந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து சில மாதங்களாக வேலையில் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா 4ல் இருக்க சனி 10வது இடத்தை பார்க்குறாரு. 10ல் மட்டும் பார்க்கல, 6வது வீட்டையும் பார்க்குறாரு, 3வது பார்வையாக. 4லேருந்து அவர் ரிஷப ராசியை பார்க்குறாரு, அதாவது 6வது வீடு. 6வது வீடுன்றது வேலை இல்லைங்களா? 10வது வீடு வந்து ஜீவனஸ்தானம், அது தொழில் ஸ்தானம். அந்த 2 வீடையும் சனி வந்து ராகுனால் கெட்டு போயிட்டு பார்க்குறத விட்டு வேலையில் வந்து டென்ஷனு, வேலை இல்லாத நிலை இப்போ இருக்குது. இப்போ ஏன்னா சுக்கிர புக்தியும் சேர்ந்துக்கிட்டு ஆறாவது அதிபதி இதுவும் சேர்ந்துருக்கிறதோட்டு அவருக்கு இருக்குது. ஆனால் அடுத்த வருஷத்துலேருந்து அவருக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சூரிய புக்தியில் வந்து சூரியன் 6ல் இருந்தாலும் புதனோட தொடர்பு, அதாவது 7 10வது அதிபதி தொடர்புல இருந்து 12வது வீட்டை பார்க்குறத விட்டு 12வது வீடை வந்து 6ல் இருக்க பிளான் பார்க்கணும் இல்லைங்களா, பார்க்குறது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் பார்த்தீங்கன்னா குரு வந்து நல்ல நிலையில் இருக்கிறது. குரு நல்ல நிலையில் இருக்கிறதுனா சனிக்கு வீடு கொடுத்த குரு 9ல் இருக்குது. இப்போ 6 12 9 தொடர்பு இருக்கிறதொட்டு அடுத்த வருஷத்துலேருந்து அவருக்கு நல்ல விதமாக வேலை கிடைச்சி, அவருக்கு இவ்வளோ வயசாகுதே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி. ஏன்னா தனுசு லக்னம், கடவுளின் குழந்தையான தனுசு லக்னங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரி தான் வாழ்க்கை போகும். சில பிரச்சனை இருந்தாலும் அது டெம்பரவரியாக தான் இருக்கும், அது சரியாயிடும். அதனால் திரு ஜம்பு அவர்கள் வந்து அடுத்த வருஷத்துலேருந்து அந்த வேலையை அவர் வேறு வேறு நாடுக்கு போகலாமா வேணாமா அப்படின்றது அவர் டிசைட் பண்ண மாதிரி அவருக்கேற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். ஹெல்த் ப்ராப்ளம் டெம்பரவரி தான், அது சரியாகும். ஏன்னா குரு வந்து சுக்கிரனை பார்க்குறாரு. 9வதுல இருக்க குரு வந்து லக்னாதிபதியாக இருக்கிறதோட்டு 6வது அதிபதி சுக்கிரனை பார்க்கும்போது அவருக்கு ஹெல்த் பிரச்சனை வந்தாலும் சரியாகும். அவருக்கு ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அது பெரிய விதமாக ரொம்ப நாள் பிரச்சனை கொடுக்காது. ஹெல்த் பிரச்சனை வந்ததுக்கு காரணமே 4ல் இருக்கிற சனி சுகஸ்தானத்தில் ராகு கூட சேர்ந்துருக்கிறதோட்டு அந்த கம்ஃபர்டபிலிட்டியை உடச்சி ஹெல்த் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை இதெல்லாம் கொடுக்குது. அது ஆனால் நான் அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் குறைஞ்சி பெட்டராகவும் சரியாகும். சரிங்களா? அதனால் திரு ஜம்பு அவர்கள் அதை நினச்சி கவலைப்படாமல் அவரோட முயற்சியை தொடர்ந்து செய்யலாம். அவர் நீண்ட காலம் வாழ்ந்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. இந்த பதிவை பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கும் இலவச ஜோதிடம் தேவைப்பட்டுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வியை போடுங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் வரும், இல்லாட்டி உங்களுக்கு ஒரு வீடியோ பதிவாகவே வரும். சரிங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு பலன் கூறும் அளவிற்கு நீங்களும் ஒரு ஜோதிடர் ஆகலாம். அதுதான் நம்ம சேனலோட நோக்கம். அனைத்து ராசியினரும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.